அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் இடம்பெறப் போகின்ற ஒரு சில மாற்றங்கள், அதே மாதிரி லண்டனில் ஒரு முதலாளி ஒருவருக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரம் பவுண்ட்ஸ் வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய இலங்கையை சேர்ந்த யாழ்ப்பாண முதலாளி ஒருவருக்கு. இது சம்பந்தமாகவும் ஒரு ஆசிரியர் ஒருவருடைய அந்தரங்க வீடியோக்கள் இணையத்தில் வந்ததுனால குறிப்பிட்ட ஆசிரியை வந்து தற்கொலை முயற்சி எடுத்ததாகவும் தகவல் வெளியாகிறது. இவைகள் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவைகள் சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். லண்டனில் இலங்கை வாழ் தமிழர் ஒருவருக்கு லண்டனுடைய நீதிமன்றம் அறுபத்தி ஏழாயிரம் பவுண்ட்கள் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இந்திய தமிழர் ஒருவரை வந்து அடிமையாக நடத்தியதன் விளைவாக குறிப்பிட்ட நபருக்கு இந்த அறுபத்தி ஏழாயிரம் பவுன்கள் வந்து கொடுக்க சொல்லி கொடுப்ப நஷ்டஈடு கொடுப்பனவாக கொடுக்க சொல்லி லண்டனுடைய நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறது. லண்டனில் பணிபுரிகின்ற இந்திய தமிழர் ஒருவரை வந்து இலங்கை தமிழர் ஒருவர் பாகுபாடு காட்டிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த இழப்பீடு வழங்க அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச ரீதியில் பிரபலமான நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் இலங்கை தமிழர் ஆன முகமையா முகாமையாளர் அவருக்கு கீழே பணிபுரிகின்ற இந்திய தமிழருக்கு ஒருவருக்கு எதிராக இனவெறி பாகுபாட்டியதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. மேலும் தன்னை உரிய முறையில் பணிநீக்கம் செய்ய செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர் அந்த நாட்டினுடைய நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. அதனால வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த வழக்குகளை விசாரித்து விட்டு இந்த விஷயம் உண்மை அப்படின்னு சொல்லி அறுபத்தி ஏழாயிரம் பவுன்களை வந்து உடனடியாக அவருக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சரி சொல்லியிருப்பதாக செய்திகள் சொல்கின்றன. தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர் ஒருவர் ஒரு உணவு நிறுவனம் ஒன்றில் பணியாற்றியதன் விளைவில் அவருக்குத்தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தன்னுடைய முகாமையாளராக இருந்தவர் இலங்கை தமிழர் ஒருவரும் ஒருவர் எனவும் தன்னை அடிமையாக அழைத்ததாகவும் இந்தியர்கள் மோசடி செய்பவர்கள் என கூறி இன ரீதியாக இழிவுபடுத்தியதாகவும் அவர் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செஞ்சிருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவருடைய குற்றச்சாட்டுகள் உண்மையானவை, அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. அவருடைய அந்த தகவல் எல்லாத்தையும் நீதிமன்றம் எடுத்துக்கொண்டும் இந்த குறிப்பிட்ட நபருக்கு குற்றஞ்சாட்டப்பட்ட நபரான இலங்கை அந்த முகாமையாளர் அறுபத்தி ஏழாயிரம் பவுன்களை நஷ்டஈடாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது.
பிரான்ஸில் வாகனம் ஓடுவோருக்கான சட்டம் ஏற்கனவே இது சம்பந்தமான விடயங்கள் நான் சொல்லியிருந்தேன். நான் அதாவது வந்து உங்களுடைய வாகனத்தினுடைய கண்ட்ரோல் டெக்னிக் போடுகின்ற பொழுது இது நிறுவனங்களுக்கு வேறுபடும், தனிநபர்களுக்கு வேறுபடும் கண்ட்ரோல் டெக்னிக். இது சம்பந்தமாக ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து வீடியோ இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அதாவது இந்த கண்ட்ரோல் டெக்னிக் போடுகின்ற பொழுது இந்த ஏர்பேக் கண்ட்ரோல் டெக்னிக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது புதிதாக வந்திருக்கிறது. அந்தந்த கார் நிறுவனங்கள், இப்போ ஹொண்டான்னு சொன்னால் கொண்டாட நிறுவனம், ரெனால்ட்டுன்னு சொன்னால் ரெனால்ட்டோட நிறுவனம், பூஜோன்னு சொன்னால் பூஜோட நிறுவனம், அதே மாதிரி சித்ரோன்னு சொன்னால் சித்ரோ நிறுவனம், அந்தந்த நிறுவனங்கள் இலவசமாக அந்த ஏர் கண்ட்ரோலை வந்து ஏர்பேக் கண்ட்ரோலை வந்து செக் பண்ணி கொள்கிறார்கள், செக் பண்ணி கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. நீங்கள் நேரடியாக உங்களுடைய கார் என்ன மார்க்குன்றதை பொறுத்து அந்தந்த நிறுவனங்களில் போயிட்டு இந்த கால வரையறைக்குள்ள அது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் அந்த நிறுவனத்தில் தான் போய் கேட்கணும். உங்களுடைய காருக்கு வந்து உங்களுடைய ஏர்பேக்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். இனி வருகின்ற காலங்களில் ஏர்பேக் கண்ட்ரோல் பண்ணி அதனுடைய ஸ்டிக்கர் வாகனங்களில் இருந்தால்தான் வாகனங்கள் நாங்கள் ஓட முடியும். போலீசார் ப மறித்து வாகனங்களை செக் பண்ணுற நேரத்தில் அந்த ஏர்பேக் கண்ட்ரோல் ஸ்டிக்கர் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய வாகனங்கள் எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அவர்கள் அமௌண்ட், அதாவது வந்து தண்ட பணம் அறவிடுவார்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளை இந்த முதலாம் தேதியிலேருந்து இது வந்து நடைமுறைக்கு வருகிறது. இது இந்த ஏர்பேக் கண்ட்ரோல் வந்து இப்போவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஏர்பேக் கண்ட்ரோலை நீங்கள் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய கராஜுகளில் போயிட்டு ராந்த ராந்தி அப்பாயின்மெண்ட் எடுத்து போட்டு உங்களுடைய கார்களை கொண்டே காட்டுனீங்கன்னு சொன்னால் அவங்க உடனடியாக உங்களுடைய கார்களுக்குரிய ஏர்பேக் ஓகேயா இல்லையா, ரிப்பேர் பண்ணணுமா அப்படின்ற விஷயத்தை பார்த்துட்டு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கான சர்டிஃபிகேட்டை தருவாங்க. அதனால் இனி வேறு முதலாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கராச்சிகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக இருக்கும், அப்பாயின்மெண்ட் எடுப்பது கஷ்டமாக இருக்கும். இனி வருகின்ற காலங்களில் இந்த விஷயங்கள் கட்டாயம் நடைமுறையில் இருப்பதனால கொஞ்சம் விரைவாக உங்களுக்கு எங்கெங்கேயாவது உங்களுக்கு கராச்சிகளில் ராந்தேவை எடுத்து அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் செய்ய முடியும்னு சொன்னால் அதை செஞ்சிடுங்க. அவதானமாக இருங்க வாகனம் ஓடுகின்ற எங்களுடைய இலங்கை தமிழ் சகோதரர்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தின் தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் வந்து இப்போ இலங்கை வந்துவிட்டது. இலங்கை இந்த பாதுகாப்பான நாடுகள் பட்டியலில் ஐரோப்பிய ஒன்றியத்தினால் எடுக்கப்பட்ட முடிவில் இது வந்ததன் அடிப்படையில் இனி வருகின்ற காலங்களில் ஐரோப்பிய நாடுகளுக்கு வருபவர்களுக்கான விசா கொடுப்பது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் அல்லது பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படும். என்று சொன்னால் இலங்கையில் வந்து இப்போ பிரச்சனை இல்லை, அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருக்கின்ற மக்கள் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்கிறார்கள், அங்கே போர் சூழல் முடிந்து விட்டது அப்படி என்ற விஷயத்தை வந்து ஐரோப்பிய ஒன்றியம் வந்து சொல்லியிருக்கிறது. அகதிகளுக்கான ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இதனால் இலங்கையிலிருந்து வருபவர்கள் இனி வருகின்ற காலங்களில் நீங்கள் வெளிநாட்டுக்கு அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வர போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மிக மிக யோசிச்சுவாங்க. ஏன்னு சொன்னால் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த முடிவை எடுத்ததன் பின்னர் அடுத்த கட்டமாக ஐரோப்பிய ஒன்றியம் வெளிநாட்டில் இப்போ இங்கே இருக்கின்றவர்களை அனுப்புவதற்கான முயற்சிகளில் வந்து முடிஞ்ச வரை செ செயற்பட்டு கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகள் எப்படி ஒவ்வொருவரையும் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக பிரான்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா மொழியை கட்டாயமாக்குறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விசாவினுடைய கட்டணங்களை வந்து கூட்டுகிறார்கள். இங்கே வந்து வாழ்கின்ற மக்களுக்கான பிரான்ஸ் பிரான்ஸ் மக்களினுடைய வரிகளை விட வெளிநாட்டு மக்களுக்கான விதிக்கப்படுகின்ற வரிகளினுடைய அளவு வந்து கூடவாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் நாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் தேசத்தவர்களை வந்து நாட்டுக்கு அனுப்பிவிட்டு தங்களுடைய நாடுகளை தங்களுடைய மக்கள் மட்டுமே வாழ வேண்டும் என்பது அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. இதில் வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட பிரான்ஸ் இனி வருகின்ற காலங்களில் மிக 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 இறுக்கமான சூழ்நிலையில் வந்து வந்து நிற்க போகிறது. அந்த வகையில் வந்து இப்படியான சட்டங்கள் அல்லது ஒரு ஐரோ ஐரோப்பிய ஒன்றியம் வந்து இலங்கைக்கு இலங்கை நாடு சுதந்திரமான நாடு அல்லது அங்கே வந்து சுதந்திரமாக வாழலாம் அப்படின்ற அறிக்கையை வெளியில விடுகின்ற பொழுதும் அதை பிரான்சினுடைய ஒஃப்ராவோ அல்லது இங்கே அகதிகளுக்கான அந்தஸ்து வழங்குகின்ற நிறுவனங்கள் அதனை வந்து ஏற்றுக்கொண்டால் இனி வருகின்ற காலங்களில் இங்கே பிரான்ஸில் வந்து விசா கொடுக்கின்ற நிலைமை இல்லாமல் போகும். அல்லது வந்து இலங்கையர்களுக்கான விசாவை வந்து தடை தடை செய்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் இலங்கையிலிருந்து எங்களுடைய வெளிநாடுகளுக்கு வருகின்ற எங்களுடைய சகோதரர்கள் மிக மிக அவதானமாக யோசித்து இந்த முடிவை எடுத்துக்கொள்ளுங்க. பிரான்சில் வசிக்கின்ற பதினைந்து வயதான பொண்டியை சேர்ந்த சானுகா ஜெயமன் என்கின்ற சிறுமி ரோல் பால் போட்டியில் வந்து அபார திறமை கொண்டவர் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து பிரான்சில் வாழ்கின்ற ஈழத்தமிழர்களுக்கு இந்த சிறுமி வந்து பெரிய ஒரு பேரை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி தகவலில் வெளியாக இருக்கிறது. துபாயில் நடைபெற்ற ஏழாவது ரோல் பால் உலக கிண்ண போட்டியில் வந்து பிரான்ஸ் அணியை சார்பில் ஈழத்தமிழ் சிறுமி ஒருவர் பங்கேற்று தமிழர்களுக்கு பெருமை சேர்த்துள்ளார். இவர் வந்து பாரிஸ் பொண்டியில் வந்து வசிக்கிறார் அப்படின்னு சொல்லி இவருக்கு பதினைந்து வயது எனவும் அவருடைய பேர் வந்து சானுகா ஜேமன் அப்படின்ற பெயரை கொண்ட சிறுமி எனவும் சொல்லப்படுது. இவர்களுடைய பூ பூர்வீகம் இலங்கையிலுடைய மன்னாரை பூர்வீகமாக கொண்ட அந்த குழந்தை கடந்த எட்டாம் மாசமே அவர் வந்து பிரான்சுக்கு வந்திருக்கிறார் அப்படின்ற செய்தியும் வந்து ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றது. அதற்கமைய வந்து கடந்த பதினாலாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரையில வந்து நடைபெற்ற சுற்று தொடரில் இலங்கை அணி சார்பாக அவர் விளையாடி உள்ளார் அப்படின்னு சொல்லி மன்னார்ல வசித்த காலத்தில் முறையான பயிற்சிகளை பெற்ற சானுகா பிரான்சிலும் தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார் அப்படின்னு சொல்லியும் இதற்கான காரணமாக பிரான்ஸ் இதன் காரணமாக பிரான்ஸ் வந்து குறுகிய காலத்திலேயே வந்து பிரான்ஸ் ரோல் பால் அணியில வந்து விளையாடும் வாய்ப்பினை பெற்றுள்ளார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து ஊடகங்களில் செய்திகளாக பகிரப்பட்டிருக்கின்றன. சுற்றுத்தொடரில் சிறப்பான திறமையை வெளிப்படுத்திய பொழுதும் சம்பியன் பட்டத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை பிரான்ஸ் அப்படின்றது வந்து மிக குறிப்பிடத்தக்கது. ஆனால் அந்த சிறுமிக்கு வந்து பிரான்ஸில் இருக்கின்ற ரோல் பால் அந்த அணி சார்பாக பெரிய ஒரு மரியாதையும் வரவேற்பும் கிடைக்க பெற்றிருக்கின்ற விஷயம் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்ற பகிர்வின் அடிப்படையில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது.
ஃப்ரான்ஸில் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் வீடு வாங்குவதற்கான புதிய புதிய நடைமுறைகள் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நீங்கள் கையால் போடுகின்ற காசு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதிதாக ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வங்கிகளில் போயிட்டு வங்கியில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் திறந்துட்டு அங்கே மாதம் மாதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அந்த அக்கௌண்ட்டில் வந்து காசாக போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் அந்த காசை நீங்கள் எடுக்க முடியாது. நான்கு வருடங்களுக்கு பின்னர் அந்த காசை எடுத்து நீங்கள் உங்களுடைய வீடு வாங்குகின்ற அட்வான்ஸாக நீங்கள் அந்த பணத்தை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி தகவலாக வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான தகவல்களை வந்து நீங்கள் உங்களுடைய வங்கியில் வந்து நீங்கள் மேலதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். இது என்ன வயசு இல்லை, வயசு கட்டுப்பாடு, அல்லது வந்து இப்போ இருக்கின்ற பதினெட்டு இருபது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு தான் இந்த அடிப்படை விஷயங்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் வங்கியில் பெற்றுக்கொள்ளுங்க, அல்லது இணையத்தில் போய் தேடிக்கொள்ளுங்க. இது நான் செய்தியில் எங்கேயோ இடையில கண்ட விஷயம், அதை வந்து அவங்கள்ட்ட பகிர்ந்து கொள்கிறேன். யாருக்காவது வீடு வாங்குகின்ற திட்டங்களை இனி வருகின்ற காலங்கள் இருந்தாலும் பிரான்ஸில் நீண்ட காலமாக வாழ்வதற்கான திட்டங்களை நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு சம்பவம் முந்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பத்து வீதம் கடன் செய்யலாம். அதாவது வந்து நாங்கள் கையால் ஒரு ரூபா காசும் போட தேவையில்லை, கிரெடிட் செய்கின்ற காசுகள் அதை தமிழாக்கடை கொடுக்குற செஞ்சோம்னா அந்த காசெல்லாம் போகும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற நடைமுறையில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட வீட்டினுடைய பொறுமதின்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கையால் போட வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அதற்காக இப்போ வந்து இலங்கை பிரான்ஸில் இருக்கின்ற வங்கிகள் அல்லது வங்கிகளோடு இணைந்து செயற்படுகின்ற பங்க் பிரான்ஸ் எல்லாமே ஒரு சேர்ந்து ஒரு முடிவெடுத்துக்கிறார்கள். இங்கே இருக்கின்றவர்களை வீடு வாங்குவதை ஊக்குவிப்பதற்காக இவ்வாறான ஒரு திட்டங்களை செய்தோம்னு சொன்னால் அதில் வந்து பணத்தை போட்டுவிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமாக குறிப்பிட்ட காலம் நான்கு வருடங்களுக்கு பின்னர் நீங்கள் அந்த பணத்தை எடுத்து முற்பணமாக கொடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான வீட்டை வந்து வாங்கிக் கொள்ளலாம்னு சொல்லப்படுறது. இதில் வந்து தனி வீட்டுக்கா அப்பார்ட்மெண்ட்டுக்கா அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து நீங்கள் உங்களோடு உங்களுடைய வங்கியை போய் நீங்கள் இது சம்பந்தமாக கேட்டீங்கன்னு சொன்னால் அத்தனை விடயங்களையும் வந்து உங்களோட வங்கி விளக்கமாக சொல்லுவாங்க. விளக்கமாக சொல்வது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதனுடைய வட்டி வீதங்கள் என்ன மாதிரி வட்டி போடுவீங்களா இல்லையா அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் வந்து உங்களுடைய வங்கிகளோட நேரடியாக தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பிரபல பாடசாலையில் கல்வி கற்பிக்கின்ற திருமணமாகாத ஆசிரியை ஒருவருடைய அந்தரங்க வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக இது விழிப்புணர்வுக்காக இந்த இடத்துல இந்த வீடியோவை நான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்து விடுறேன். யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ இந்த விஷயங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகிறது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட ஆசிரியரினுடைய அந்தரங்க வீடியோக்கள் வந்து வீடியோ ஒரு சில வீடியோக்கள் இணையத்தில் வந்ததாகவும் அந்த வீடியோக்களை வந்து யாரோ பார்த்து விட்டு அந்த குறிப்பிட்ட ஆசிரியரை வந்து ஆசிரியரிடம் வந்து சொல்லதாகவும் சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஆசிரியருக்கு வந்து தரும் அவருக்கு வந்து வருத்தம், அதாவது வந்து கேன்சர், மார்பகத்தில் வந்து கேன்சர்னு சொல்லியும் அது சம்பந்தமாக அதுக்கப்புறமாக மருத்துவ சிகிச்சைகளுக்கு செல்கின்றதுக்காக இருக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய ஒரு ஆசைக்காக தன்னுடைய அதில் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்ததாக, கட்டில் படுத்திருந்தோண்டு ஒரு வீடியோ எடுத்து ஃபோனில் வச்சிருந்ததாகவும், குறிப்பிட்ட அந்த வீடியோ வந்து ஒரு சில கா நாட்களில் வந்து அந்த வீடியோ வந்து அவர் ரிமூவ் பண்ணிவிட்டார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட ஆசிரியனுடைய கைபேசி வந்து மிக பெறுமதி கூடிய கைபேசி அப்படின்னு சொல்லி இதனை திருத்துவதற்காக கொழும்பில் உள்ள ஒரு ரிப்பேர் கடையில் கொண்டு இதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து குறிப்பிட்ட ஆசிரியர் வந்து கொடுத்துருக்குறாங்க. குறிப்பிட்ட ஆசிரியர் இதை கொடுக்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற அந்த மென்பொருளை வந்து இவர் எடுத்துட்டு அளித்த வீடியோக்கள் இருந்திருக்கிறது. இதை வந்து குறிப்பிட்ட அந்த ரிப்பேர் பண்ணுற அந்த கொழும்பில் இருக்கின்ற அந்த ரிப்பேர் கடைக்காரர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை வந்து இணையதளத்தில் வந்து தரவேற்றி இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து விசாரணைகளின் போது தெரிய வந்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இப்போ வந்து குறிப்பிட்ட அந்த நிறுவன, அதாவது அந்த ரிப்பேர் பண்ணின நிறுவனத்தின் மீது போலீசார்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட ஆசிரியை மனமுடைந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணினதாகவும் தகவல்கள் வந்து ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. இதே நான் சுவி சின்ன நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுடைய அடுத்த சந்ததி என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் நாங்கள் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இந்த விஷயங்களில் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. இனி வருகின்ற காலங்களில் இனி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தி நிறைய வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே வரப்போகுது. நாளைக்கு என்னுடைய புகைப்படத்தை என்னுடைய முகத்தை எடுத்துக்கொண்டு கொடுத்து எதை வேணும்னாலும் செய்யலாம். அது ஒரு பொம்பளை பிள்ளை முகத்தை ஒரு ஃபோட்டோவை ஃபேஸ்புக்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எங்கேயோ எடுத்து போட்டு அதை வச்சு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த பிள்ளையை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி யாருமே எதுவுமே செய்யலாம். அதனால் குறிப்பாக எங்களுடைய பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகள் கவனமாக இருங்கோ. பெற்றோர் உங்களுடைய பிள்ளைகளினுடைய புகைப்படங்கள் எங்கேயாவது வருகிறதா அல்லது யாராவது வேணுமென்று இவ்வாறான அசிங்கமான வேலைகள் செய்கிறார்களா அப்படின்றத வந்து மிக மிக அவதானத்துடன் கவ கவனித்து கொண்டிருங்க. ஏனென்று சொன்னால் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இடம்பெறுவது மட்டுமில்லாமல் எங்களுடைய பெண் குழந்தைகள் அதை எல்லா இடம் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே புழுங்கி தற்கொலை முயற்சிகளுக்கு எல்லாமே வந்து போகின்றது. அந்த வகையில் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றன. இந்த விஷயங்களை வந்து மிக அவதானமாக இருங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.